புழுதி வயலில் களை எடுக்கும் கருவி. இது ஒரு கருவியோட விலை வந்து ஆயிரம் ரூபாய். இது வந்து ரம்பத்தகடு, மரம் இருக்கிற பிளேடு, ஸ்டீல் பிளேடு, லைஃப் நல்லாயிருக்கும். ரன்னிங்க்கு ஒரு பிளேடு தருவோம், ஸ்கொயர் பிளேடு ரெண்டு தருவோம், மொத்தம் மூணு பிளேடு தருவோம். இது இங்கே ஒரு ஸ்டாப்பர் வச்சுருக்கோம், இங்கே ஒரு ஸ்டாப்பர் வச்சுருக்கோம். கை வந்து தடை பண்ண இருக்கிறதுக்கு. ரன்னிங் பிளேடு ஒன்று, ஸ்கொயர் பிளேடு ரெண்டு, மொத்தம் மூணு பிளேடு தருவோம். இதில் வந்து ஒரு ஜான் அகலத்தில் இருக்குது, அதாவது எட்டு இன்ச் அகலத்தில் இருக்குது, நாலு இது ஆறு இன்ச் அகலத்தில் இருக்குது, நாலு இன்ச் அக நாலு இன்ச் அகலத்தில் இருக்குது. மொத்தம் மூணு விதமாக இருக்குது. எது வாங்கினாலும் ஒரே விலை தான், ஆயிரம் ரூபா தான். எங்களுக்கு வந்து அந்த வேலைப்பாடு தான் கணக்கு. ஒரு நாளைக்கு முடிஞ்சால் ஐம்பது சென்ட் கூட அதில் களை வெட்டலாம். சாதாரண களை வெட்டில் வெட்டுறதுக்கும் இந்த களை வெட்டில் வெட்டுறதுக்கும் பத்து மடங்கு வித்தியாசம் இருக்கும். இப்போ பத்து பேர் சேர்ந்து வெட்டக்கூடிய களையை இந்த களை வெட்டி மூலமாக ஒருத்தர் வெட்டலாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நாங்கள் சும்மா செய்முறை விளக்கம்னா செஞ்சு காட்டுறோம். இப்போ எட்டு இன்ச்சு அகலம், எட்டு இன்ச்சு அகலத்துக்கு நீங்கள் களை வெட்டும்போது மறுபடியும் எட்டு இன்ச்சு தள்ளி வெட்டணும். வெட்டின இடத்துலேயே வெட்டக்கூடாது. வெட்டின இடத்துலேயே வெட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து டைம் வேஸ்ட்டு. வெட்ட வெட்டின இடத்துலேயே வெட்டுறதுனால நமக்கு வந்து எந்த பயனும் இல்லை, டைம் தான் வேஸ்ட்டு. அதனால் வெட்டின இடத்தையே வெட்டக்கூடாது. ஒரு நாளைக்கு ஐம்பது சென்ட் களை வெட்டலாம் தாராளமாக. நீங்கள் வேலை செய்கிற விதத்தை பொறுத்து, வேகத்தை பொறுத்து. இந்த சும்மா நான் கொஞ்சம் ஓட்டி காட்டுறேன், கொஞ்சம் நிறைய கூட ஓட்டி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ நேரத்தில் எவ்வளோ ஏரியா ஓட்டுறேன்றதை பாருங்கள், சரிங்களா? இது வந்து ஒர்க் ஷாப்பு, வயல் இல்லை. மழை பெஞ்சு கொஞ்சம் ஈரமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் ஓட்டி காட்டுறேன், அதை பாருங்கள். நீளம் எவ்வளோ அக எவ்வளோ நீளம், எவ்வளோ அகலம், எவ்வளோ ஏரியா கவரேஜ் பண்ணுறேன்னு பாருங்கள், சரியா? அதை பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு புடிமானம் இருக்கும், ஒரு நம்பிக்கை வரும். இந்த ஓட்டி காட்டுறேன் பாருங்கள். ஓ சார், ஒரு முறை அப்படி இழுத்தோமா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு அடியாச்சும் மூணு அடியாச்சும் வரணும். டைமிங் கனெக்ட் பண்ணிக்கோங்க, எவ்வளோ நேரத்துக்கு எவ்வளோ வெட்டியிருக்குன்னு.
அதாவது வந்து பதினஞ்சு அடி நீளம், நாலு அடி அகலம் வெட்டியிருக்கேன். அந்த டைமை கணக்கு கனெக்ட் பண்ணிக்கோங்க, பார்த்தா தெரியும். அப்போது பத்து பத்து ஐம்பது ஐம்பது சதுரடி கிட்ட மேலே வெட்டியிருக்கேன். அந்த டைமிங் கணக்கு பண்ணிக்கங்க, பார்த்தா உங்களுக்கு புரியும். பள்ளம் மேடு எல்லா இடத்துலையும் வெட்டலாம். வரப்பு வாய்க்கா எல்லாத்துக்கும் தோதாக இருக்கும். சரிங்களா? ரைட், தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.